குறுந்தொகை என்னும் இலக்கியம் நமக்கு தெரிந்திருக்கும். நறுந்தொகை என்னும் நூல் தெரியுமா? பாண்டி நாடுகளில் ஒன்றான கொற்கை என்னும் நகரை ஆண்டவன். இவனை வெற்றிவேற் செழியன் என சிலப்பதிகாரம் கூறும். கொற்கை துறைமுகத்திலும் புகழ் பெற்றது. முத்து குளித்தல் என்னும் முத்தெடுக்கும் அரிய தொழிலுக்கு புகழ் பெற்றது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் இம்மன்னன் ஆண்டதனை அறிய முடிகிறது. அம்மன்னன் மறைந்து ஆயிரம் ஆண்டுகள் ஓடிவிட்டன. ஆனாலும் இன்று அவன் எழுதிய இலக்கியத்தின் வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதுவே புலவர்களின் பெருமை. மன்னனை புரவலன் என குறிப்பிடுவர். புலவரை புரவலன் போற்றி பொன்னும் பொருளும் அளிப்பான். புலவர்களுக்கு பொருள் கிடைக்கும். புரவலனுக்கு அப்புலவரின் பாடலே சிறந்த ஆவணமாக இருக்கும். அதனை இப்பொழுது நாம் படிக்கும் பொழுது உணர முடிகிறது தானே. இலக்கியங்களால் புலவர் புகழும் புரவலர் புகழும் நிலைத்து விடுகிறது. அதிவீரராம பாண்டியனோ புரவலனாக மட்டுமின்றி புலவராகவும் பாடல் இயற்றியுள்ளான். அதுவே நறுந்தொகை. ஒரு நூலை எழுதியிருந்தால் வியப்பில்லை, பல நூல்கள் எழுதியிருக்கிறான். வடமொழி புலமையும் கொண்ட அதிவீரராம பாண்டியன் நைடதம், கூர்ம புராணம், லிங்க புராணம், காசிகாண்டம், வாயு சங்கீதை, திருக்கருவை அந்தாதி என்னும் நூல்களை இயற்றி மக்களுக்கு அறநெறி காட்டினான். குற்றங்களின்றி வாழ்க்கை இல்லை. பயிர் வளரும் பொழுது களைகள் வளர்வதுண்டு. மனிதனும் அவ்வாறே சினம், பொறாமை என்னும் குணங்களோடு வளர்கிறான். களை வளர்ந்தால் பயிர் வளராது. எனவே களைகளை நீக்கிவிடுவர். தேவையில்லாத பழக்கங்களை விட்டுவிட வேண்டும். பொருளை பெறும் பொழுது ஏற்படும் மகிழ்ச்சியை விட கொடுக்கும் பொழுது மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சியே சிறப்பானது. பெறும் பொழுது அப்பொருளை செலவழிக்க, பாதுகாக்க மனம் எண்ணும், பொறுப்புணர்வு கூடும். ஆனால் கொடுத்து விடும் பொழுது பொறுப்புணர்வு நீங்கும், உள்ளம் மென்மையாகும். இப்படி எவற்றையெல்லாம் விட்டால் நன்கு வாழலாம் எனில் அதற்கு வழிகாட்டுவதே இந்த நறுந்தொகை. நற்றமிழ் தெரிந்த நறுந்தொகை தன்னால் குற்றம் களைவோர் குறைவிலாதவரே என இந்நூலின் பயன் குறிப்பிடுகிறது. கற்றுக் கொடுப்பவர்கள் கடவுளுக்கு நிகராவர். பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தை சிறக்க வேண்டும் என எண்ணுவர். குருவோ தன்னுடைய மாணாக்கர்கள் சிறக்க வேண்டும் என பாடங்களை கற்பிப்பார். அத்தகைய குருவை மதித்தல் வேண்டும். அவரை வணங்கி கற்றால்தான் கலைகளை கற்றுக்கொள்ள முடியும். அதனால் மட்டுமே அறிவு பெருகும். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் என்கிறார். மன்னனே ஆனாலும் குருவிடம் தலைவணங்கினாலன்றி பாடத்தை கற்றுக்கொள்ள முடியாது. எனவே இளவரசர்களாயினும் குருவிடம் பாடம் கற்பிக்க அனுப்பப்படுவர். குருவை நாடி சென்று அவருக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும். குருவிற்கு மன்னன் மகனும் ஒன்றுதான், சேவகன் மகனும் ஒன்றுதான். பெற்றோர்கள் தங்கள் சொத்தை தங்கள் குழந்தைகளிடம் ஒப்படைத்து விட்டு செல்வதைப் போல குருவும் தன்னுடைய அறிவு சொத்தை மாணாக்கர்களுக்கு வழங்கிவிட்டு செல்கிறார்.
எனவே எழுத்தினை அறிவிக்கும் ஆசிரியர்களை மதித்து வாழ வேண்டும். மருத்துவரோ பொறியாளரோ எவராயினும் அவர்களுடைய வாழ்வுக்கு வித்திட்டவர் ஆசிரியராகவே இருக்க முடியும். அத்தகைய ஆசிரியருக்கு பரிசளிக்க வேண்டாமா? பண்போடு வாழ்தலே அந்த பரிசு. இவர் யாரிடம் படித்தார் என்னும் வினாவே அந்த பரிசு. அறிஞர்க்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல் என்கிறார். ஒரு ஏழை ஆசிரியரின் வீடு படிக்கட்டு இல்லாமல் வீட்டிற்குள் செல்லவே கடினப்பட்டு செல்ல வேண்டியிருந்தது. அவரிடம் பாடம் படிக்கும் குழந்தைகள் தன் ஆசிரியர் கடினப்பட்டு ஏறுவதை பார்த்தனர். குழந்தைகள் ஒன்று சேர்ந்து படிக்கட்டு கட்டி கொடுத்தன. பின்னாளில் பணி நிறைவின் பொழுது ஆசிரியரை பல்லக்கில் அவர் வீடு வரை சுமந்து சென்றார்கள். ஆசிரியரின் பாராட்டை பெற்ற குழந்தைகள் பின்னாளில் உயர்ந்த பணிகளில் அமர்ந்தனர். அதே குழந்தைகள் முப்பது ஆண்டுகள் கழித்து ஒரு வீட்டையே ஆசிரியருக்கு கட்டி பரிசாக கொடுத்தார்கள். அவ்வாறே ஆசிரியர்களை மதித்து புகழ் பெறுக, வளமாக வாழ்க என கற்பிக்கிறது நறுந்தொகை. வயிற்றில் சுமந்த தாயும் தோளில் சுமந்த தந்தையும் தலையில் சுமந்த ஆசிரியரும் போற்றத்தக்கவர்கள்தானே.